அடி ஆசி அங்க பாருங்கடி ஏய் நீ எப்படி சாப்பாடு கொண்டு வந்த அம்மா வீட்ல இல்லையா அத்த வீட்ல தான் இருக்காங்க அவங்க அசந்த நேரத்துல கண்ணை மண்ணை தூவிட்டு வந்துட்டேன் ஓஹோ அப்ப அம்மா கண்ணை கசக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லு ம் கசக்கிட்டு இருக்காங்களோ இல்ல கறிச்சு கொட்டிட்டு இருக்காங்களோ ஏன கத பத்தியா கவலை இல்லை நமக்கு கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆச்சு ஒரு நாளாவது என் கையால உங்களுக்கு பரிமாற முடிஞ்சிருக்கா ம் பாருங்க அடக்கி ஆள் மாமியாரா இருந்தா போராடி விடுதலை வாங்கிக்கலாம் அன்பால கட்டி போட்டிருக்காங்களே கட்ட அவுக்கவும் முடியல அதுக்காக என் உரிமைகளை விட்டு கொடுக்கவும் முடியல புரிஷனுக்கு சோறுபடாதவள ஒரு கொண்டாட்டியா நீங்க உட்காருங்க பாருங்களேன் லக்ஷ்மி என்னாச்சு என்னாச்சு கேக்குறேன் லக்ஷ்மி என்னாச்சு லக்ஷ்மி என்னமா கைய காட்டு என்னாச்சு பாட்டி என்ன தம்பி செய்யறது செஞ்சுட்டு என்னையே கேக்குறிய ஐயோ எனக்கு தெரியாது நான் ஒண்ணு பண்ணல பொண்ணு வாந்தி எடுக்குது தெரியலையா அவர்தான் ஒண்ணு பண்ணல சொல்றாருல அவரே முடிச்சு தொந்தரவு பண்றீங்க அட முழுகாம இருக்குதுப்பா முழுகாம இருக்காங்கன்னா குளிச்சுட்டு வர சொல்லுங்க கர்ப்பமா இருக்குதுப்பா கர்ப்பம்னா இதுவா கிலாடி பாணி

என்ன சாப்பிடுற ஆப்பிள் சாப்பிடுறியா ஆரஞ்சு சாப்பிடுறியா கூம்புப்பு சாப்பிடுறியா திருபூதி அதெல்லாம் ஒண்ணு வேணாட்டி அதெல்லாம் சாப்பிடுமா அப்பதான் புறப்புற குழந்தை கொடு கொடு குண்டா புறக்கும் என்ன நீங்க இதுக்கெல்லாம் காரணம் அவர் அவரை கேட்காமலே இருக்கீங்களே நீங்க என்ன சாப்பிடுறீங்க நல்ல கண்ணு

பார்த்தீங்களா சார் கிடக்குவே என்ன இப்போ பாருங்க சார் இப்போ பாருங்க வாயே பாருங்க பேசும் ஹலோ எப்படி ரொம்ப ஆச்சரியமா வரக்கப்பா இது இப்போ நீங்க பேசுங்க பேசும் ஹலோ அஜிஜி அடா ராடா என்ன விலை ரெண்டாயிர ரூபாய் சார் ரெண்டாயிரம் ரூபாயா அவ்வளவு கொடுக்க என்னால முடியாதப்பா நான் வர்றேன் சார் சார் நில்லுங்க வாங்க என்ன விலை கேட்குறீங்க கேளுங்க

இந்த வீட்ல எனக்கு என்னப்பா குறைச்சல் எல்லாருமே என்ன ஓகோன்னு கவனிச்சுக்கிறாங்க லக்ஷ்மி நான் தாத்தாவாக போறேன்னு கேள்விப்பட்டேன் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா இந்த மாதிரி நேரத்துல உனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன் என்னால முடிஞ்சது இதுதான்மா ரொம்ப நல்லா இருக்குப்பா நரிய வெலையா இருக்குமே இதுக்கெல்லாம் ஏது பாப்பனோ பெரில என்ன பாக்கட்டு இது ஒண்ணும் இல்லமா பொம்மையா மாறுச்சு சரி அது கடக்கட்டு விடுமா இந்த பொம்மைய பாரு இது பேசும் நடக்கும் இப்ப பாரு ம்மா எப்படி நடக்குது பாத்தியா வாங்க என்ன என்னங்க அது நேற்றுக்கு தான் வாந்தி எடுத்தாங்க இன்னைக்கு குழந்தை பிறந்துருச்சு யோ பொம்மையா அது கண்ணாடி மாட்டு ஆமா பொம்மதான் நடக்குது இப்ப பேசும் பாரு வாங்க சம்பந்தி ஆமாங்க வணக்கம் மாமா வணக்கம் வணக்கம் ஐநூறு ஏக்கர் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் அதுக்கு என்ன குறைச்சல் ஆமா இது என்ன பொம்மை நடக்குது இது நடக்கிறது மாத்திரம் இல்லைங்க பாரின் பொம்மை பேசும் பாருங்களேன் பேசும் பொம்மை ஆமா ஹலோ ஹலோ ஒன்னு இல்லையா ஹலோ என்னாச்சு நியாயம் நம்ம பக்கம் இருக்கேன்னு நம்பிக்கையா இருந்தேன் ஆனா நீதி அவ பக்கமா திருப்பினுட்டா அரசாங்கம் மூலமா கேசு ஜெயிச்சுட்டா ஓய் நீங்க सुप्रीम कोर्ट போனாலும் நாம ஜெயிக்கிறதுக்கு வழியே இல்லை அண்ண नगरी அண்ண கேஸ் தோத்து போன அதிர்ச்சி தாங்க முடியாம மாளடிப்ல செத்து போயிட்டாருங்கய்யா அம்மா

நாம இந்த சம்பந்தமே பண்ணிருக்க கூடாது என்னக்க நீ அவரோட சேர்ந்து பேசிக்கிட்டு அன்னைக்கு நீ கூட தான் சொன்னேன் ஐநூறு ஏக்கரை கோட்டை விட்டு விடாதீங்க ஐநூறு ஏக்கரை கோட்டை விட்டு விடாதீங்கன்னு அத்தான போட்டு அப்படி அரிச்ச சரி சரி விடுங்கப்பா என்ன பண்றது இப்படி ஒரு வெறும் சரிக்கு இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு விதி இருந்தா அதை யாரால மாத்த முடியும் நீங்க ஏன் அவசரப்படுறீங்க அப்ப இந்த வீட்டுல கடைசி வரைக்கும் ஆண்டு அனுபவிக்க போறான்னு உங்களுக்கு யார் சொன்னது அப்படி போடு இந்த வீட்டுக்கு ஒரு பணக்கார மருமக வரணும் அப்பதான் என் மனசு ஆறும் என் மனசுதான்